ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இனியோட எயிட்டி எயிட் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சிங்க. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னன்னா, possible சாத்தியம், impossible சாத்தியமற்றது. Possible அப்படின்றது சாத்தியம். நீங்கள் நடந்து நடந்துக்கிற ஒவ்வொரு விஷயமும் பாசிபிளாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பண்ணலாம். அதுவே impossible சாத்தியமற்றதுன்னு நினச்சிட்டிங்கன்னா அது அப்படி தான் போயிடும். நீங்கள் மைண்டில் திங்க் பண்ணுறது possible அப்படின்னு நினச்சி திங்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஹேப்பன் ஆகும். இதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது. ஒரு ஒயிட் ஷீட்டில் ஒரு பென் எடுத்துகிட்டு எழுதிடுங்க. இதில் எழுதி அந்த சீட்டை வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் ரைட் பண்ண அந்த வேர்ட்ஸ் நீங்கள் நம்பிக்கையாக இருந்தீங்கன்னா, பாசிபிளாக இருந்தீங்கன்னா, ஒரு பர்சன்டேஜ் கூட impossible சாத்தியமற்றதுன்னு நினைக்கவே கூடாது. Possible சாத்தியமானது அப்படின்னு நினச்சி தான் அந்த பேப்பரில் எழுதணும். கடைசி வரைக்கும் அதை வந்து நீங்கள் நம்பிக்கைப்படணும், பாசிபிளாக இருக்கணும். உண்மையாக நடக்கிறதுங்க இந்த விஷயம். இந்த கம்மிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நியூ இயரில், அதாவது மொதல் நாள் நைட்டு டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட், கண்டிப்பாக தேர்ட்டி தேர்ட்டி ஃபஸ்ட்டில் நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதிக்கிங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன பண்ண போகிறீங்கன்ட்டு. கண்டிப்பாக பாசிபிளாக நடக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதிங்க. ஒரு பர்சன்டேஜ் கூட இம்பாசிபிள்னு அந்த சந்தேகத்தோடு எழுதக்கூடாது, டவுட்டோடு எழுதக்கூடாது. Possible சாத்தியமானது அப்படி நினச்சி நீங்கள் எழுதினீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் தான். அதனால் நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் சாத்தியம் possible நினைங்க. Impossible சாத்தியமற்றதுன்னு ஒரு பர்சன்டேஜ் கூட நினைக்காதீங்க. கம்பேர் டு, அதாவது சொல்கிறேன், ரெண்டுத்துக்கும் கம்பேர் என்னன்ட்டு சொல்லியிருக்கேன். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது நடக்குங்க, நீங்கள் கண்டிப்பாக பிலீவ் பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.